கரூர் அந்த நெரிசல் மரணம் என்பது உண்மையிலே என்றைக்குமே இந்த கரையை, இந்த மனதை ஒழுக்கக்கூடிய இந்த சம்பவத்தை நிச்சயமாக யாராலுமே நியாயப்படுத்த முடியாது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அந்த சம்பந்தப்பட்ட தலைவர் கரூருக்கு செல்லவில்லை என்கிற அந்த குற்றச்சாட்டை அவர் எப்படி சமாளிக்கப் போகிறார் அல்லது எப்படி சரி செய்ய போகிறார் என்று தெரியவில்லை. இடையிலே இப்போது Work From Home என்பதுதான் அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இரங்கல் தெரிவிப்பது கூட, அதாவது வருத்தத்தை பெற வேண்டியவர்கள் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், நான் வருத்தம் தெரிவிப்பேன், ஆனால் நீங்கள் தான் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது தமிழ்நாட்டில். இத்தகைய ஒரு கலாச்சாரத்தை இதுவரைக்கும் நாம் அறிந்ததே இல்லை. இப்போ நானாம் கூட இப்போ ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிற காரணத்தினால் எங்களுடைய கிராமத்திலே அல்லது என்னுடைய உறவினர்கள் பலரும் இறந்துவிட்டால் உடனுக்குடன் செல்ல முடியாது. ஆனால் எப்போது அந்த பக்கம் செல்லுகிறோனோ நிச்சயமாக அந்த வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கும் புரியும், அது இவர் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறார், அரசியல் பணியில் இருக்கிறார், திடீரென்று வர முடியாது என்பதை அவர்களும் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மாதங்கள் கழித்து சென்றாலும் பதினைந்து நாட்கள் கழித்து சென்றாலும் நேரடியாக அவர்கள் இல்லத்துக்கு சென்று போய் எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறோமே தவிர அவர்கள் இல்லை இல்லை நான் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும், நீ வந்து வருத்தத்தை வாங்கிட்டு போ அப்படின்லாம் சொல்கிற ஏற்பாடு என்பதெல்லாம் இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயம். இப்படி ஒரு தமிழகத்திற்கு பொருந்தாத, தமிழகத்தில் இதுவரைக்கும் அறியாத இத்தகைய ஒரு புதிய கலாச்சாரத்தை புதிய கட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது எல்லோருமே கடுமையான விமர்சனத்துக்கு அது உள்ளாகி இருக்கிறது. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் போனால் பாதுகாப்பில்லை, போனால் மக்கள் கூடிவிடுவார்கள். இவர் யாருக்கு தெரியாமல் போனால் யார் அங்கே வரப்போறா? பலவிதமான குற்றச்சாட்டுகளை மாறி மாறி சொல்லிக் கொண்டாலும் கூட தமிழகத்திலே அதுதான் இன்றைக்கும் இரண்டு திராவிட இயக்கங்கள் தான் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அவர்கள் இருவரும் சேர்ந்தார்கள் என்றால் இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இது தொடரும் என்று தெரியாது. அத்தகைய வலிமையான இயக்கம் இருக்கக்கூடிய ஒன்றை அவர்களுக்கும் எனக்கும் தான் போட்டி என்று சொல்லுவது என்பது அதைத்தான் அந்த பத்திரிகையாளர் ஆதித்யா சேனலை பார்ப்பது போல் இருக்கிறது என்று சொன்னாரோ என்கிற ஒரு சந்தே சந்தேகம் கூட எனக்கு வருது. இந்த ஒப்பீடு இருக்குல்ல, இவங்க தான் எங்களுக்கு போட்டி அப்படின்னு சொல்லி அவர் சொன்னால் அதை தான் வந்து ஒரு ஆதித்யா சேனல் என்கிற இதோடு ஒப்பிட்டு அவங்க வந்து அது ஒரு ஜோக்கு ஜோக் மாதிரி ஜோக்கு தான் அப்படின்ற முறையில் அவங்க வந்து அதை சொன்னாங்களான்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக தமிழகத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோடு சேர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படியாவது எப்படியாவது என்றால் எப்படியாவது தான், அது முடிச்சவைக்குத்தனம், மொள்ள மாதிரித்தனம், ஊழல் பண்றது, வேற மோசடி பண்றது, எல்லா விதத்தையும் எப்படியாவது தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும், அல்லது ஆட்சி அதிகாரத்தில் வர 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 வாய்ப்பு இருக்கிறவர்களோடு சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிவிட வேண்டும்.